இப்போ நம்ம பண்ண பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம்னா கரூர் மாவட்டம் பக்கத்தில் உப்பிடமங்கலம் பக்கத்தில் மதுக்கரைங்கிற இடத்துல நம்ம பண்ண அமைஞ்சிருக்குண்ணா.
சரிங்க.
நம்ம ஃபார்ம் நேம் பார்த்தீங்கன்னா மோகன் டைரி ஃபார்ம்னா.
சரிங்க.
நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா H F, Jersey, Jersey cross, Gir, Gir cross, Sahiwal cross, இது மாதிரி எல்லா மாடுமே கிடைக்கும்ண்ணா.
ம். சரிங்க.
வேணுங்க நம்ம தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்கண்ணா.
ஆ.
ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய மாட்டை பார்த்தீங்கன்னா ஹெச்எப் மண்ணா. இன்னும் கண்ணு போட ஒரு பத்து நாள் ஆகுண்ணா.
சரிங்க. ம்.
நல்லா ஃபுல்லாக மடி எடுத்தால் கண்ணு போடு, ஒரு இருபது லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாண்ணா.
சரிங்க.
அடுத்து இது பாருங்க, இது ஒரு ஜெர்சி கிராஸ்னா.
ம்.
கண்ணு காலை கண்ணு போட்டிருக்கு. இது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது லிட்டர் எடுக்கணும்.
சரி. சரிங்க.
நல்ல கிராஸ் மண்ணா, வெயில் மழைக்கு எல்லாத்துக்குமே தாங்குண்ணா.
ம்.
அடுத்து இது வந்து ஒரு ரெட் சிந்தி கிராஸ்னா, டார்க் ரெட்டாக இருக்கும். இதுன்னு ஒரு கண்ணு போட ஒரு பத்து நாள் ஆகுண்ணா.
ம்.
பாருங்க, ஃபுல்லாக மடி எடுத்தால் கண்ணு போடும். நாலு காம் நல்லா க- இடைவெளி எல்லாம் சுத்தமாக இருக்குண்ணா.
சரிங்க.
அதே மாதிரி இது ஒரு கிர்ரு கிராஸ்ண்ணா.
ம்.
இது பார்த்தீங்கன்னா இது ஒரு கிர்ரு கிராஸ்னா.
ம்.
இது நான் கண்ணு போட பத்து நாள் ஆகும். நல்லா எறும்பு பாலாட்டு இருக்குண்ணா பால். இது வெயில் மழை எல்லாத்துக்குமே தாங்குண்ணா.
சரிங்க.
அடுத்து இது பாருண்ணா, இது வந்து ஒரு க ஹெச்எப் மாண்ணா, பியூர் ஹெச்எப் மாண்ணா.
ம். சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா இன்னும் க கண்ணு போட ஒரு வாரம் ஆகுண்ணா. இது சரியான மடி செட்ண்ணா.
ஆ.
நல்லா மூணா நீத்து மாடு, நல்லா ஃபுல்லாக மடிண்ணா, நல்லா சதுரிச்ச மாதிரி இருக்கு.
ம். ம்.
இது பாருங்கண்ணா, ஃபுல்லாக மடி எடுத்தா கண்ணு போடும்.
சரிங்க. ம்.
நாலு காம்பு நல்லா கருங்காம்பு, நல்லா இருபது லிட்டருக்கு மேலே பா க- பால் எதிர்பார்க்கலாம்ண்ணா.
ம். சரிங்க.
இருபத்தஞ்சி முப்பதும்பாங்க, இருபது இருபது குறையாதுண்ணா.
ஆ.
அதுக்கு மேலே மெயின்டெனன்ஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்குண்ணா.
சரிங்க. ஸோ இதெல்லாம் வந்து விலைன்னு பார்க்கும்போது என்ன ரேட்டில் போயிட்டு இருக்கு?
அண்ணா இதெல்லாம் ஸ்டார்டிங் அறுபது ரூபாயில இருந்திருக்குண்ணா.
ஆ.
ஆமாங்கண்ணா, அறுபது ரூபாயில இருந்திருக்குண்ணா.
ஸோ மினிமம் அறுபது ரூபாயிலிருந்து இருக்குங்க. சரிங்க. அறுபது ரூபாயிலேருந்து என்ன ரே பட்ஜெட் அதிகபட்சமாக இருக்குங்க?
ஆமாண்ணா. அண்ணா ஒன்று பத்து, ஒன்று இருபது, ஒன்று முப்பது வரை இருக்குண்ணா.
சரிங்க. ஸோ இப்போ எல்லாமே ஓரளவுக்கு நல்லா ஹெவி சைஸில் தான் காமிச்சிங்க.
ஆ ஹெவி சைஸில் நல்ல மாடு, கிராஸ் மாடு, பிரீடு மாடு எல்லாமே நம்மகிட்ட கிடைக்கணும். ஒரு நே- நே- ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு பாஞ்சிலேருந்து கறக்கணும். பாஞ்சிலேருந்து இருபது இருபத்தி ரெண்டு வரைக்கும் கறக்கணும்.
சரிங்க.
அதுக்கு மேலே பார்க்கறத பொறுத்தானே இருக்குது. கறவையில் ஒரு லிட்டர் முன்ன பின்ன நம்ம பராமரிக்கிறத பொறுத்தானே இருக்குது.
ஆ. சரிங்க.
அதுக்கு மேலே
ம். ஸோ நம்ம எவ்வளோ கறவை திறனான மாடுகளாக இருந்தாலும் கவனிப்பு கண்டிப்பாக இருக்கணும்.
நம்ம கவனிப்பு கண்டிப்பாக அவசியம்ண்ணா. நம்ம பார்த்தா தான் கண்டிப்பாக கறக்கணும்.
சரி.